இங்கே இங்க பாருங்க, இங்க பாருங்களேன். வணக்கம். இங்க வாங்களேன் அக்கா, நீங்க நீங்க வாங்க, நீங்க வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
கிருபா.
கிருபா. இங்க கிட்ட வாங்க, நான் அடிக்க மாட்டேன். ஒரு சின்ன கேள்வி தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நான் சொல்லி தருவேன், அவ்வளவுதான். சரியா? பீட்ரூட் தெரியுமா உங்களுக்கு? பீட்ரூட்டுக்கு தமிழ்ல என்ன? இது சிரிக்கிற விஷயம் இல்ல, சிந்திக்கிற விஷயம். நான் சொல்லி தருவேன், தெரியாடி சொல்லி தருவேன். தெரிஞ்சா ஓ தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாடி எனக்கு இது வரைக்கும் தெரியாது தம்பி சொல்லி தாங்கன்னு கேளுங்க, அது கெத்து தான்.
தெரியாது சொல்லு.
தெரியாது, ரைட். பீட்ரூட்டுக்கு நாங்க சொல்றது செங்கிழங்கு.
செங்கிழங்கு.
சரி, உங்களுக்கு நான் ஒரு பரிசு ஒன்று தருவேன். இது நீங்க பாடசாலை மாணவர்களுக்கு தான் கொடுக்கலாம். சரியா? நன்றி. சரி, வணக்கம். நான் அடிக்க மாட்டேன், இங்க வாங்க, இல்லாடி கேட்காது. சரியா? உங்களோட பேர் சொல்லுங்களேன்.
மிது.
மிது. மிது சொல்லுங்க. போஞ்சிக்காய் தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு தமிழ்ல என்ன?
போஞ்சிதான்.
இல்ல, போஞ்சின்றது வந்துட்டு பீன்ஸ்ன்ற ஆங்கில சொல்ல இருந்து வந்துச்சு. பீன்ஸை தான் பீன்ஸ் பீஞ்சி பீஞ்சி போஞ்சி போஞ்சின்னு ஆக்கி விட்டோம். போஞ்சின்றது தமிழ் கிடையாது. போஞ்சிக்கு தமிழ்ல ஒன்று இருக்கு, தெரியாது. சரி, விதையவரை. என்னது?
விதையவர்.
விதையவரை. உங்களுக்கும் ஒரு பரிசு.
ஐயோ, நீங்க கேள்வியை சொல்லி பதிலையும் சொன்னேன். நாங்க
நான் கிளாஸ் செய்யற பணத்துல இருந்து சின்ன சின்ன பரிசுகளை கொண்டு வந்து நானே கேள்வி கேட்டு நானே பரிசு கொடுக்குறேன். எனக்கு தான் எல்லாரும் பரிசு தரணும், நானே செய்யறேன். என்னன்னு சொன்னா இலங்கையில என்னால முடிஞ்சதை மாற்றுறதை நான் செய்யறேன், அவ்வளவுதான். சரியா? இப்ப நமக்கு கஷ்டம் இருந்துச்சா? கஷ்டம் இல்லை தானே, கேள்வி கேட்டணும். அப்ப எந்த ஒரு விஷயத்துக்கும் நாங்க முகம் கொடுக்கணும், இல்லைங்களா? முகம் கொடுத்தா தான் நம்ம எதையும் கற்றுக்கொள்ளலாம். அடுத்தது பாடசாலையில இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? ஃபெயில் ஆன பிள்ளைகளை கணக்கு எடுக்கிறது இல்லை. ஃபெயில் ஆனா அந்த பிள்ளை நினைச்சு கொண்டு இருக்கிறது நாங்க பின்தங்கிட்டோம்னு சொல்லி. அப்படி இல்லை, நாம எந்தெந்த டைமுக்கெல்லாம் ஃபெயில் ஆகுறோமோ அந்தந்த டைமுக்கு நாங்க புதுசு புதுசாக ஒவ்வொன்றை கற்றுக்கொள்றோம் அப்படின்ற ஒரு மனதை அவங்களுக்கு கொடுக்கல. அதை நாம் கொடுக்கணுன்றதுக்காக நான் நினைச்சிருக்கேன். தொடர்ந்து பாருங்க. சரியா? நம்மளோட சேனல் இருக்குது யூடியூப்ல. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
கிருசாந்தினி.
கிருஷாந்தினி. காலிஃபிளவர் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாப்பா.
காலிஃபிளவர் தெரியாதா? அந்த முட்டைக்கோசுன்னு சொல்லுவாங்க, அந்த கோவா மாதிரி இன்னொன்று இருக்கும், தெரியாது? தெரியுமா? அது தெரியாது. சரி, கேரட் தெரியுமா உங்களுக்கு? கேரட்டுக்கு தமிழ்ல என்ன? இல்ல, கேரட்ன்றது ஆங்கில சொல், சரியா? அதைத்தான் நாங்க தமிழ்ல கேரட்னு போட்டிருக்கிறோம். கேரட் வந்து ஒரு முள்ளங்கி வகை. இப்ப முள்ளங்கி தெரியும் தானே உங்களுக்கு? முள்ளங்கி மாதிரியே தானே கேரட் இருக்குது. கேரட் வந்து மஞ்சளா இருக்கும், மஞ்சள் முள்ளங்கி, அவ்வளவுதான். உங்களுக்கு ஒரு சின்ன பரிசு. வாங்க, நீங்கள் வாங்க, இங்க வாங்க, எல்லா எல்லாரும் வாங்க, இங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்களும் வாங்க. ஹாய், வணக்கம்.
ஆ வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
வினோதன்.
வினோதன். பைக் வச்சிருக்கிறீங்க. சரி, இந்த பைக்கிட அந்த டயர் இருக்கு தானே, அந்த டயருக்கு தமிழ்ல என்ன சொல்றது?
நாங்கள் டயர் நான் சொல்கிறோம்ண்ணா.
டயர் என்ன சொல்றதா? டயருக்கு தமிழ்ல உருளிப்பட்டை. என்னது?
உருளிப்பட்டை.
இந்தாங்க, வாங்க, உங்கள்ட்ட ஒரு கேள்வி. வாங்க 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 வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
ரோஜாந்தன்.
ரோஜாந்தன். போன் வச்சிருக்கிறீங்க. எந்த போனுக்கு டேட்டா கார்டு ஒன்று போட்டு தாங்கன்னு தமிழ்ல சொல்லுங்க.
டேட்டா கார்டு போட்டு தான் தமிழ்ல சொல்லணும்.
ஓ, எந்த போனுக்கு டேட்டா கார்டு ஒன்று போட்டு தாங்கன்னு சொல்லணும்.
சத்தியமா தெரியாது.
தெரியாதா? டேட்டாக்கு தமிழ்ல சொல்றது தரவு.
பரவாயில்ல.
சரியா? கார்டுக்கு அட்டை. அப்ப தரவு அட்டை, டேட்டா கார்டு.
அதுதான் தெரியாம இருந்தது.
சரியா? அப்ப எனது தொலைபேசிக்கு தரவு அட்டை ஒன்றை பதிவேற்றி தாருங்கள். சரியா?
சரி
என் போனுக்கும் டேட்டா கார்டு ஒன்று பதிஞ்சு தாங்கன்னு சொல்றேன், அப்படித்தான். சரியா?
சரி.
சரி, உங்களுக்கும் நம்மளோட பரிசு. ஆ,
Thanks.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
துர்ஷிகா.
துர்ஷிகா. என்ன செய்றீங்க நீங்க?
ஏ லெவல் எழுதிட்டு இருக்கேன்.
ஏழு எழுதிட்டு இருக்கிறீங்க. சரி, இப்ப நான் ஒரு சொல்லுன்னு சொல்லுவேன், அந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லணும். சரியா? செந்தமிழ் ஆகி தெரியாது யாருக்கும் தம்பொருள் விளங்கும் தன்மையை இயற்சொல்லுண்டா என்ன? நான் நான் சொல்றது நல்லா தெளிவா கேட்டுக்கொள்ளுங்களா. செந்தமிழ் ஆகி தெரியாது யாருக்கும் தம்பொருள் விளங்கும் தன்மையை இயற்சொல். என்னன்னு விளங்குது உங்களுக்கு? என்ன மாதிரி என்ன என்ன சொல்றாங்க இதுல என்ன அர்த்தம் வருது?
தமிழை பத்தி ஏதோ சொல்றீங்களா?
தமிழை பத்தி ஏதோ சொல்றேனா? செந்தமிழ் ஆகி தெரியாது யாருக்கும்னு சொன்னா தமிழாக பிறந்தவனுக்கு அந்த மொழி புரியவில்லை என்றால், இப்ப நானும் தமிழ், நீங்களும் தமிழ், தமிழ் தமிழ் தானே, எங்களோட தாய்மொழி தமிழ் தானே. அப்ப தமிழாக நாங்க பிறந்து நமக்கு சில வார்த்தைகள் என்ன செய்யுதில்லை, தெரியுதில்லை.
தெரியாது.
அப்படி தெரியாத காரணத்தினால தம் பொருள் விளங்கும், தனக்கு விளங்குற மாதிரி ஒரு அர்த்தத்தை சொன்னால் தம் பொருள் விளங்கும் தன்மையை ஏற்சொல், அதுதான் உங்களுடைய மொழியாக இருக்கும் அப்படின்றதுதான் அதனுடைய அர்த்தம். சரியா? சரி, உங்களுக்கும் நிகழ்ச்சியில பங்கு பெற்றதுக்காக வேண்டி ஒரு பரிசு. சரி, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்கல வாங்கல வாங்கல. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
வினோத.
வினோதகுமார். நீங்க என்ன செய்றீங்க?
தொழில்.
என்ன தொழில் செய்றீங்க?
தொழில்.
கூலி தொழில் செய்றீங்க. தமிழ்ல நல்லா பற்று இருக்கா? தமிழ்ல பற்று இல்லையா? தமிழ்ல பற்று இல்லையா? நம்ம தமிழன் தானே. தமிழை கற்றுக்கொள்றதுக்கு ஆசை இருக்கா?
ஆ சரி.
ஆசை இருக்குது. சரி, நான் தமிழ்ல ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன். ஃபலூடா தெரியுமா உங்களுக்கு?
ஃபலூடா.
குடிச்சிருக்கிறீங்களா?
ஆ சரி.
ருசியா இருக்குமா?
சரி.
ஃபலூடாக்கு தமிழ்ல என்னன்னு சொல்லுங்க.
குளிர்பானம்.
குளிர்பானம்ன்றது தண்ணீரை குளிர வச்சு அது குடிக்கிற ஒரு பானம், அது அதுவும் குளிர்பானம் தான். சரியா? நீங்க எதை குளிரூட்டி எடுத்தீங்களோ அது எல்லாமே குளிர்பானம் தான். நான் சொல்றது ஃபலூடாவுக்கு தமிழ்ல என்ன தெரியாதா? சரி, நல்லா இருக்கா?
நல்லா நல்லா இருக்கு.
சந்தோஷமா இருக்கா? சரி, ஃபலூடாக்கு நாங்க சொல்றது முளரிப்பால்.
முளரிப்பால்.
என்னது?
முளரிப்பால்.
உங்களுக்கும் என்னுடைய பரிசு.
Thank you.
சரியா? நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெற்றதுக்காக. சரியா? வாருண்ணா பாக்குறதா? சரி சரி, பாரு. நன்றி, எல்லாருக்கும் நன்றி. சரியா? சந்தோஷமா இருங்கோ, சவால்களுக்கு முகம் கொடுங்கோ, அவ்வளவுதான்.